Tiruvallur மாவட்டம் Gummidipoondi பக்கத்தில் இருக்கக்கூடிய arambakkam பகுதியில் பள்ளி மாணவியை கடந்த 12ஆம் தேதி என்ன சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ 12ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குற்றவாளியை தேடப்பட்டு வந்த நிலையில 10 நாள் கடந்தும் குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம சம்பந்தப்பட்ட இடத்துக்கே போயிட்டு, சம்பவம் நடந்த இடத்துக்கே போயிட்டு ஸ்பாட் ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம். சீன் ஆஃப் கிரைமை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட 14 நாள் கழித்து நேற்று மாலை 4:30 மணி அளவில் சூலூர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த நபர் இருக்கிறதா தகவல் கிடைச்சி காவல்துறையினர் அங்கே போய் அந்த குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணும்போது எடுக்கப்பட்ட வீடியோ, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த சில பெண்கள் வீடியோ எடுத்திருக்காங்க. அதுலேயே அது பதிவாயிருக்கு, இவன் தான் அது அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரியான காட்சிகள்.
அவனாத ஆரம்பத்துல இது பண்ணானே அவன் தான் எப்படி உட்காந்து.
கைது பண்ணி கவரப்பேட்டை காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருந்தாங்க. ஆல்ரெடி சந்தேகத்தின் பேர்ல சென்னையில ஒரு நபரை கைது பண்ணாங்க. விசாரிச்சதுல அந்த நபர் இல்லை அப்படின்றது தெளிவானது அந்த நபரை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த நபர் தான் அப்படின்றதுக்கு சில அடையாளங்கள் செக் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உறுதியா இருக்கு. பாதிக்கப்பட்ட மாணவிட்டையுமே போட்டோவை காமிச்சு விளக்கம் கேட்டிருக்காங்க. அந்த மாணவியுமே இந்த நபர் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அந்த மாணவியோட அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, சில செய்தி சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி மாணவிட்ட போட்டோ காமிச்சாங்க, ஆமான்னு சொன்னான். ஆனா எங்கள்கிட்ட பேசும்போது மாணவி நேர்ல ஒரு மாதிரி இருந்தா, போட்டோல பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கான். ஸோ எனக்கு அவனை நேரில் பார்த்தாதான் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னதா மாணவி சொன்னதா மாணவியோட அம்மா சொல்லியிருக்காங்க.
ஹாஸ்பிட்டலில் வந்து 10 ஃபோட்டோ காமிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்க. இவன் தான்ட்டு சொன்னான் பாப்பா.
பட் இப்போ அவன் தான் அப்படின்றதுக்கு சில அடையாளங்களை வச்சு உறுதிப்படுத்தியிருக்காங்க. என்னென்ன அடையாளங்கள் அப்படின்னா, அவனோட இடது கையில டாட்டு குத்தி இருந்ததாகவும் அதையுமே அந்த பாதிக்கப்பட்ட மாணவி சொன்னதாகவும் அதன் அடிப்படையில இந்த டாட்டுவை உறுதி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவனோட 2 பல்லு வந்து உடஞ்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதையுமே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லுல அந்த பாக்குலாம் போட்டு அந்த கரை இருந்ததாகவும் மாணவி சொல்லியிருக்கா, பாதிக்கப்பட்ட மாணவி, அதையுமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் வலது கையில பச்சை கயிறு ஒன்று கட்டியிருக்கான், அதையுமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் வந்து டிஷர்ட்ல அந்த மாணவியை தூக்கிட்டு போகும்போது அந்த நபரோட டிஷர்ட்ல ஒரு ரத்தக்கரை மாதிரி ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த நபர் கைது செய்யப்படும் போது அதே ட்ரெஸ் தான் போட்டதுனால அதே ரத்தக்கரையும் இந்த டிஷர்ட்ல இவர் போட்ட ட்ரெஸ்ல இருந்திருக்கு. அதையுமே காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போட்டோ எடுத்து மாணவிட்ட கிட்டத்தட்ட 10 போட்டோ காமிச்சிருக்காங்க. அப்படி காமிக்கும் போதுதான் அந்த மாணவி ஆமா அந்த நபர் தான் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. நபரை இப்ப கைது பண்ணி கவரப்பேட்டை காவல் நிலையத்துல நேற்று வச்சு விசாரணை பண்ணாங்க. கிட்டத்தட்ட 15 மணி நேரம் விசாரணைக்கு அப்புறம் அந்த நபரை வெளியில கூப்பிட்டு வந்து முகத்தெல்லாம் மறைச்சுதான் வெளியில கூப்பிட்டு வராங்க. arambakkam மக்கள் நம்ம ஆல்ரெடி களத்துக்கு போய் நம்ம விசாரிக்கும் போது arambakkam மக்கள் அவ்வளோ கோபமா இருந்தாங்க. அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அப்படின்ற வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க நம்ம சேனல்ல. ஸோ அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி இவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இப்போ கிட்டத்தட்ட மொத்த திருவள்ளூருமே பரபரப்பான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு.
வந்து ஃபார்மாலிட்டியெல்லாம் முடிச்சுட்டு கூப்பிட்டு வருவாங்க. அது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். வெயிட் பண்ணுறதா பண்ணுங்க. அது இல்லாமல் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னீங்கன்னா அது வேண்டாம். அப்படி கொண்டு வந்து வெளியே வந்து பொது வெளியில கொண்டு வந்து காட்டினா நாளைக்கு நிறைய இது வரும். அதனால அது வேண்டாம். சரியா? எல்லாம் வெயிட் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வாங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ கைது செய்யப்பட்ட நபரை, அந்த நபர் வந்து தனக்கு வந்து 30 வயசு அப்படின்னு சொன்னதாகவும், தன்னோட பேர் ராஜுன்னு சொல்லி சூலூர்பேட்டையில இருக்கக்கூடிய ஒரு தாபால, அந்த ஹரியானா ராஜஸ்தான் தாபா அப்படின்னு சொல்லப்படுது, அந்த தாபால வேலை செஞ்சதா சொல்றாங்க. அங்க வந்து டைரக்டா கூட்டு போயிட்டு இப்ப விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வரக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்கு அப்படின்னா, அதாவது செய்தி சேனல்கள்ல காட்டப்படுற காட்சிகளை வச்சு சில பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஃபேஸ்புக்ல எழுதக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த நபரை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க அப்படின்ற விதத்துலையும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அசைன்மெண்ட்டுக்கு தான் அந்த உயரதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாகுது. ஸோ அப்படி சில பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ அந்த நபர் வந்து 15 நாள் தான் அந்த தாபால ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்ததாகவும், அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாரு அப்படின்ற சந்தேகம் எழுது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த நபரோட பழக்கமே என்ன அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல ஒவ்வொரு ஸ்டேஷனா போயிட்டு உட்கார்றது, ட்ரெயின்ல டிராவல் பண்றது, ட்ரெயின்ல இருக்கக்கூடிய பெண்களை வந்து சீன்றது, இதுதான் அந்த நபர் தன்னோட வேலையாவே பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான் அப்படின்ற தகவலும் சொல்லப்படுது. என்னோட வேலையே என்னன்னா ட்ரெயின்ல டிராவல் பண்றது, ஏதாவது சின்ன சின்ன கிராமங்கள், சின்ன சின்ன ஸ்டாப்லாம் வரும்ல, அங்க இறங்கிட்டு அங்க தனியா இருக்கிற பெண்கள்கிட்ட சீன்றது, இந்த மாதிரி வேலையை தான் தொடர்ந்து பண்ணதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஸோ இப்படி பல கட்ட தகவல்கள் முதற்கட்ட விசாரணை அடிப்படையிலையும் முதல்கட்ட சந்தேகத்தின் அடிப்படையிலையும் வெளியில வந்திருக்கு. ஸோ இன்னொன்று, திருவள்ளூர் மாவட்டத்துல போக்சோ நீதிமன்றம் இருக்கு, அங்க ஆஜர்படுத்துவாங்க. ஸோ அங்க ஆஜர்படுத்ததுக்கு அப்புறம் நீதிமன்ற காவல், போலீஸ் காவல் அப்படி சொல்லிட்டு அந்த நபர் மீது விசாரணை நடத்தப்படும். போலீஸ் விசாரணை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ பல கட்ட விசாரணைகள் இருக்கு, பல கட்ட அடுக்குகள் இருக்கு இதுல. ஸோ எல்லா விசாரணையும் முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட 60% இந்த நபர் தான் குற்றவாளி அப்படின்றது உறுதியாயிருக்கு அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா வெளிவந்த தகவல் அந்த மாதிரி, இன்னும் உறுதியா சொல்லலை, பட் விசாரணையில வெளிவந்த தகவல்கள் வந்து இவன் தான் குற்றவாளி அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. ஸோ அடுத்த கட்ட விசாரணை எப்படி இருக்கும், இந்த நபருக்கு என்ன விதமான தண்டனை கிடைக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓய், ஆ பாரு. ஹலோ, என்ன கண்டுக்க மாட்டீங்க? ஹலோ, எங்கே போறீங்க? நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா? ஏதாவது சொல்லுங்க. பதிலே சொல்லாம போறீங்க.
இவன் வேற எப்ப பார்த்தாலும்.
ஓய், ஹலோ ஹலோ, எங்க உன்னதான். ஹலோ, எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் உங்களை விரும்புகிறேங்க.
எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இனிமேல் இந்த ஃபாலோ பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஹலோ, இது பப்ளிக் பிளேஸ்.
என்ன ஹலோ? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஸ்டாக்கிங். இனிமேல் இந்த வேலை வச்சுட்டுனா போலீஸ் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.